வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் காயத்ரி அத்தை. கதைக்குள்ள போலாமா? வாமா கௌசி, எப்படிமா இருக்க? தனியா இவ்வளவு தூரம் வந்துட்டியே, எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்று தனது மகளை பார்த்து பூரித்து கொண்டிருந்தார் சுவாமிநாதன். வாமா கௌசி, வா வா, எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? தனியா இவ்வளவு தூரம் வந்துட்டியே, என் பொண்ணுக்கு சுத்தி தான் போடணும் என்று அவளுக்கு திருஷ்டி கழித்தாள் மீனாட்சி. அம்மா என்னம்மா இது, இங்க இருக்கு சிங்கப்பூர், இது ஒரு தூரமா? அங்க அவர் பிளைட் ஏத்தி விட்டா இங்க 4 மணி நேரத்துல வந்து இறங்கிட்டேன் என்று சோஃபாவில் அமர்ந்தாள் கௌசி. ஆ இருந்தாலும் அது சரி, மாப்பிள்ளையும் கூட வந்திருந்தா எங்களுக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும், ஒரு தைரியம் இருந்திருக்கும். நீ வர்ற வரைக்கும் நாங்க வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருந்தோம். ஏர்போர்ட்டுக்கு கூட எங்களை வர வேணான்னு சொல்லிட்ட. என்னம்மா, நான் என்ன குழந்தையா? அது சரி, ஆமா மாப்பிள்ளை ஏன் வரல? இல்லம்மா, அவருக்கு லீவே இல்ல. அவருக்கு இப்பதான் ப்ரமோஷன் வேற கிடைச்சது, அடிக்கடி லீவ்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரி, எங்க அண்ணா அண்ணி வாலு பசங்கெல்லாம் யாரையும் காணோம், வீடே அமைதியா இருக்கு. உங்க அண்ணியோட அம்மாக்கு உடம்பு முடியலன்னு நேத்து போன் வந்தது, அதுதான் போயிருக்காங்க. அடடா, என்னவா அம்மா, ஏதாவது சீரியஸா? நீங்க போகலையா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவங்களுக்கு அப்பப்ப கிட்னில ஸ்டோன் வந்துடும், அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுடுவாங்க. அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப பரவாயில்லன்னு காலையில தான் உங்க அண்ணி போன் பண்ணா. இன்னும் 4 நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னா. பசங்களுக்கும் லீவு தானே, அதுதான் சரி இருந்துட்டு வான்னு சொன்னேன். நான் வரேன்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியுமா, அதுதான் 4 நாள்ல வந்துடுறேன்னு சொன்னாங்க. இல்லைன்னா ஒரு மாசம் லீவ்ல இருந்துட்டு தான் வர்றதா பிளான் இருந்தது அவங்களுக்கு. ஓ அப்படியா, சரிம்மா. அத்தை இப்ப எப்படி இருக்காங்க என்று கௌசி கேட்கும் போது அவள் குரல் கம்மியது. சுவாமிநாதன் முகம் மிகவும் வேதனையை காட்டியது. என்னத்த சொல்றது, சரி நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, முதல்ல சாப்பிடுவ, அப்புறம் நிதானமா பேசிக்கலாம் என்று வனஜா எழுந்து உள்ளே செல்ல திரும்பினாள். அம்மா இருங்கம்மா, அப்புறம் சாப்பிடலாம். அத்தை எங்க? நான் உங்களை பார்க்க தான் இவ்வளவு தூரம் வந்ததே. மாமா தவறிட்டாங்கன்னு செய்தி வந்ததும் என்னால டக்குன்னு வர முடியல. எங்க மாமியாருக்கு கால் அடிபட்டு இருந்தது, அவங்களுக்கு எல்லாமே நான் தான் செஞ்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவங்க என்ன போயிட்டு தான் வர சொன்னாங்க. ஆனா அத்தை தான் வேண்டா, நீ அங்க உங்க மாமியார பாத்துக்க, போனவரு போயிட்டாரு, அவருக்காக பாவம், உங்க மாமியார சங்கடத்துல விட்டுட்டு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆமாமா, அவ ரொம்ப பக்குவமான ஆளு, யாரும் தனக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவ, யாரையும் எதுக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவ. புருஷன் நிழல்லையே வாழ்ந்துட்டா, இப்ப தனி மரமா நின்னுட்டா என்று சுவாமிநாதன் பெருமூச்சு விட்டார்.
சரிப்பா, நான் குளிச்சுட்டு போய் அத்தைய பார்த்துட்டு வரேன். எங்க போய் பார்க்க போற? அப்பா என்னப்பா, அத்தை வீட்டுக்கு தான். இப்ப அங்க யாரும் இல்லம்மா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாம்மா, காயத்ரி கும்பகோணத்துல இருக்கிற அவங்க பழைய வீட்டுக்கு போயிட்டா. சந்தோஷுக்கு பெங்களூருக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. அதனால அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டான். ஏன்பா அத்தைய அவன் கூட்டிட்டு போகலையா? எங்க, அவன் எவ்வளவோ கூப்பிட்டான். இவ தான் பிடிவாதமா போக மாட்டேன், என் புருஷன் ஊரான கும்பகோணத்துக்கே போயிடுறேன், அந்த பழைய வீட்லயே நான் இருந்துக்கிறேன்னு போயிட்டா. அங்க தனியா தான் இருக்கா. நாங்க போன மாசம் கூட போய் பார்த்துட்டு தான் வந்தோம் என்றாள் வனஜா. அம்மா என்ன சொல்றீங்க? அத்தைக்கு உலகமே தெரியாது. எப்போ மாமா தான் எல்லாமேன்னு கட்டுப்பட்டியா வாழ்ந்தவங்க இப்ப அங்க போய் தனியா எப்படி இருக்காங்க? சரி, நான் நாளைக்கு கும்பகோணம் போறேன். அண்ணா அண்ணி பசங்கள்லாம் வர வரைக்கும் நான் அத்தை கூட இருந்துட்டு வரேன் என்றாள் கௌசி தீர்மானமாக. என்ன கௌசி, ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்க, நீ இங்க எங்க கூட இருக்க கூடாதா என்று ஏக்கமாக கேட்டாள் வனஜா. அம்மா, நான் இன்னும் ஒரு மாசம் உங்க கூட தான் இருக்க போறேன். எப்படியும் அண்ணாலாம் வர்றதுக்கு இன்னும் 4 நாள் ஆகும். அவங்க வந்தாதான் நம்ம எல்லாரும் வெளியில போக முடியும். பசங்க இல்லாம நாம மட்டும் எப்படி போறது? பேசாம ஒண்ணு செய்யுங்க, நீங்களும் என் கூட வாங்க. நம்ம அத்தைய பார்த்து 4 நாள் கூட இருந்துட்டு வரலாம். நான் அத்தைய பார்த்தே ஆகணும் என்றாள் கௌசி. இல்லம்மா, நான் இன்னும் சுகர் டெஸ்டுக்கு போகணும், பென்ஷன் ஆபீஸுக்கு போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. அதுவும் இல்லாம நாங்க இப்பதான் போயிட்டு வந்தோம், நீ வேணா போயிட்டு வந்துடு என்றார் சுவாமிநாதன். சரிப்பா என்று உற்சாகமானாள் கௌசி. மறுநாள் கும்பகோணம் பஸ்ஸில் அவளது பிரயாணம் மிக ஆவலாக இருந்தது அவளுக்கு. இன்னைக்கு அத்தைய பார்க்க போறோம். பார்த்து எத்தனை நாளாச்சு. சின்ன வயசுல அம்மா விட அத்தை தான் செல்லம். அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரே ஒரு பையன்தான். அதுக்கப்புறம் பாவம் ஏனோ குழந்தையே தங்கல. அவங்க என்னதான் பொண்ணு மாதிரி செல்லமா வளர்த்தாங்க. நான் எது கேட்டாலும் பால் மாறாம அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. மாமாவும் என் மேல பாசமா இருப்பாரு. ஆனா கடைசியா அவர் முகத்தை பார்க்கதான் நான் கொடுத்து வைக்கல. நான் கல்யாணமாகி சிங்கப்பூர் போறேன்னு கிளம்பினதும் அம்மா அப்பா அழுததை விட அவங்க அழுததுதான் அதிகம். அவங்கள சமாதானப்படுத்துறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆகிடுச்சு. அத்தை கையால இன்னைக்கு நல்லா சாப்பிடணும். அவங்க வைக்கிற மாங்காய் சாம்பாருக்கு என் நாக்கு அடிமை. அதே போல பொங்கலும் தேங்காய் சட்னியும் செஞ்சா நாள் பூரா அந்த டேஸ்ட் வாயிலேயே ஒட்டிட்டு இருக்கும். மாமாக்காக அவருக்கு பிடிக்கும்னு வாரம் 2 நாள் மசால் வடை போட்டுடுவாங்க. அன்னைக்கெல்லாம் நான் அங்கதான் டேரா போட்டுடுவேன். ஆமா, மாமாவை விட்டுட்டு அவங்க இருந்ததே இல்லையே. ஒரு கடைக்கு போனோம்னா கூட மாமா தான் போவாரு. அவ்வளோ ஏன், ஒரு புடவை வாங்குறதா இருந்தா கூட அவர் தான் எடுத்துட்டு வந்து தருவாரு. நானும் எத்தனையோ நாள் கேட்டிருக்கேன், ஏன் அத்தை உங்களுக்குன்னு எந்த ஆசையும் இருக்காதா, அதை ஏன் நீங்க மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு. அப்பெல்லாம் மாமாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மழுப்பிடுவாங்க. மாமாவும் அவங்களுக்கு என்னமா தெரியும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிடுவாரு.
அப்புறம் அவங்க பையன் தலையெடுத்ததும் அவன் தான் எல்லாம் பாத்துக்கிட்டான். ஆனா இப்ப அத்தை தனியா அந்த கும்பகோணத்துல போய் எப்படி இருக்காங்க? சந்தோஷ் +1 படிக்கும் போது மாமாக்கு இங்க வேலை மாத்தலாகி வந்தவங்க தான். அதுக்கப்புறம் அங்க அவ்வளவா போனதில்ல. மாமாக்கு கூட பிறந்த தம்பிங்க இருக்காங்க. அவங்க கூட கும்பகோணம் டவுன்ல தான் இருக்காங்க. ஆனா இவங்க அந்த கிராமத்துல தனியா எப்படி இருக்காங்க? எத்தனையோ கேள்விகளுக்கு அவளுக்கு பதில் தெரியாமல் புதிராகவே இருந்தது. அன்று மாலை காயத்ரி அத்தையின் வீட்டு வாசலில் போய் நின்றது ஆட்டோ. ஆட்டோக்காரருக்கு பணத்தை கொடுத்து விட்டு இறங்கினாள் கௌசி. ஆஹா, அதே பழைய வீடு, செடி கொடிங்க மரங்க வீடு எதுவுமே மாறல, அதே பழமை. மனசுக்கு எவ்வளவு இதமா இருக்கு என்று நினைத்து கொண்டே கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். இரண்டு பக்கமும் மரங்கள், அடர்ந்த செடி கொடிகள், அவற்றின் மீது பட்டு வரும் காற்று, இவைகளை அனுபவித்துக் கொண்டே உள்ளே சென்ற கௌசியை பார்த்து ஒரு நிமிடம் வியந்து நின்றாள் காயத்ரி அத்தை. முதுமையின் தோற்றம் தெரிந்தாலும் முகத்தில் ஒரு பொலிவு இருந்தது. இன்னும் 20 வயது பெண்ணுக்குரிய கம்பீரமே அவளிடம் இருந்தது. அத்தை என்று ஓடிச் சென்று அவளை கட்டி கொண்டாள் கௌசி. அடியே சின்ன சிரிக்கி, என் அம்மா, என்னை பெத்தவளே, எப்படி இருக்க? எப்ப வந்தடி என் கண்ணு? உன் வீட்டுக்காரு மாமியாரு எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று கேட்டுக்கொண்டே அவளை முத்தமழையில் நனைத்தாள் அத்தை. அவளது அன்பு பிடியில் இருந்து மனமின்றி தன்னை விடுவித்துக் கொண்ட கௌசி, எல்லாரும் நல்லா இருக்கும் என்று கூறிக்கொண்டே பெட்டியில் இருந்து ஒரு பையை எடுத்தாள். அத்தை, இந்தா இத முதல்ல வாங்கிக்க. என்னடி இது என்று அதை ஆவலாக பிரித்தாள் அத்தை. அவள் முகம் பொலிந்தது. வெள்ளில் செய்த அன்னபூரணி சிலை கைக்கு அடக்கமான அளவில் அழகாக இருந்தது. அன்னபூரணி படம் என்றால் அத்தைக்கு மிகவும் பிடிக்கும். 4 பேருக்கு சாப்பாடு போடுறதுன்னா அதுல ஒரு மன நிம்மதி இருக்கும் கௌசி. அதுவும் நம்ம கையால செஞ்சு போடும் போது அதுல இருக்கிற ஒரு திருப்தி போல வேற எதுலயும் நான் பார்த்ததில்ல என்று அடிக்கடி அவள் கௌசியிடம் கூறுவது வழக்கம். அதனால் சிங்கப்பூரில் பிரத்யேகமாக ஆர்டர் கொடுத்து தனது அத்தைக்காக வாங்கி வந்ததுதான் இந்த அன்னபூரணி சிலை. அதை பார்த்ததும் கௌசி எதிர்பார்த்தது போல் காயத்ரியின் முகம் 1000 வாட்ஸ் பல்பே போல் ஜொலித்தது. என் செல்லம், என் மனசுக்கு எது பிடிக்கும்னு உனக்கு தாண்டி தெரியும். சரி சரி வா, நீ வரேன்னு அண்ணன் போன் போட்டதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வாடா என் செல்லம், வந்து இந்த அத்தை கையால சாப்பிடு. என் தங்கத்துக்கு ஊட்டி விட்டு எத்தனை நாள் ஆகுது என்று அவள் கன்னத்தை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்தாள் காயத்ரி. அம்மா, தோட்டத்துல இளநீ இறக்கிட்டேன், உங்களுக்கு ஒரு கொலை கேட்டீங்களே எடுத்தாந்தேன், வரீங்களா என்று குரல் கேட்டு இருவரும் திரும்பினர். அங்கு தோட்டத்து ஆள்காரன் முனியப்பன் நின்று கொண்டிருந்தான்.
அம்மாடி, நீ போய் குளி, நான் வந்துடுறேன் என்று முனியப்பனிடம் சென்றாள் காயத்ரி. என்னப்பா, இன்னைக்கு காயெல்லாம் இறக்கிட்டீங்களா? ஆ, இறக்கிட்டோமா. நாளைக்கு வாழை கொலை தள்ள ஆள் சொல்லிட்டேன். கொலை தள்ளினதும் நானே கிட்ட இருந்து ஏத்தி விட்டுறேம்மா. சரிப்பா, கொஞ்சம் இரு என்று திண்ணையில் அவனுக்காக தயாராக வைத்திருந்த சாப்பாட்டு பையை எடுத்து கொடுத்தாள் காயத்ரி. ரொம்ப நன்றிமா, என் பிள்ளைங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வந்ததுல இருந்துதான் நாங்க 3 வேளை வயிறார சாப்பிடுறோம். எல்லாரும் படிச்சு புட்டு டவுன் பக்கம் போயிட்டாங்க. இப்ப விவசாயத்தை யாரு பாக்குறா? எனக்கு இதை விட்டா வேற பொழப்பு தெரியாது. யாரும் சரியா விவசாயம் பண்ணாம நிலத்தை தரிசா போட்டுட்டு ஊரை விட்டு போயிட்டாங்க. சில பேர் வித்துட்டு போயிட்டாங்க. விவசாயம் பண்ண நிலத்துல அவங்க அவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு பொழைக்க வேலை இல்ல. என்ன பண்றதுன்னு கிடந்து தவிச்சிட்டு இருந்தப்பதான் மகராசி மாதிரி நீங்க வந்து சேர்ந்தீங்க. என்ன பெத்த ஆத்தா மாதிரி சோறு போட்டு பணம் தர்றீங்க. நீங்க நல்லா இருக்கணுமா என்று கூறிவிட்டு சாப்பாட்டு பையுடன் மகிழ்ச்சியாக சென்றான் முனியப்பன். காயத்ரி உள்ளே வந்தாள். வாசலில் இதையெல்லாம் பார்த்து கொண்டு கௌசி நிற்பதை பார்த்து விட்டு, என்ன கௌசி, இன்னுமா குளிக்க போகல என்றாள் காயத்ரி அத்தை. அத்தை, என்ன அத்தை, நீங்க மாமாவோட நிலத்தை பாத்துக்கிறீங்களா? அதுல விவசாயம் பண்றீங்களா? உங்களுக்கு எப்படி என்று இழுத்தாள் கௌசி ஆச்சரியமாக. காயத்ரி அமைதியாக சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். கௌசியும் அவள் பின்னால் அமைதியாக சென்றாள். நான் இளநீர் செய்து தரட்டுமா? இல்ல, முதல்ல நீ சாப்பிடு, அப்புறமா இளநீர் குடிப்ப. இப்பவே குடிச்சிட்டு சரியா சாப்பிட மாட்ட என்று அடுப்படியில் இருந்து தன் அண்ணன் மகளுக்காக சமைத்த சாப்பாட்டை ஆசையாக எடுத்து வந்து ஹாலில் வைத்தாள் காயத்ரி. அத்த, என்ன அத்த, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பதிலே சொல்லல. நீ முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடவா, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் காயத்ரி. சாப்பிட்டு முடித்து அத்தையின் மடியில் தலை வைத்து படுத்தாள் கௌசி. அவள் தலையை ஆசையாக கோதிவிட்டு கொண்டே, உன் வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்றாள் காயத்ரி. வருவாரு அத்தை, அவர் கண்டிப்பா வருவாரு. உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆமா கண்ணு, அங்க எப்படி போயிட்டு இருக்கு உன் வாழ்க்கை? உங்க மாமியாரு எப்படி இருக்காங்க? உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா? நீ அவங்கள நல்லா கவனிச்சுக்கிறியா? பெரியவங்க அம்மா அவங்க மனசு கோணாம நடந்துக்கணும். சரி அத்தை, கண்டிப்பா. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லலையே. என்னடி உன் கேள்வி என்று அவள் கன்னத்தை பிடித்து திருப்பினாள் காயத்ரி. அத்தை, நீங்க மாமா இருந்த வரைக்கும் அடுப்படியை விட்டு தாண்டினதே இல்ல. வீட்ல எல்லா பொறுப்பும் மாமா தான் பாத்துப்பாரு. நீங்களும் பூனைக்குட்டி மாதிரி அவரையே தான் சுத்தி சுத்தி வருவீங்க. நான் ஊருக்கு கிளம்பும் போது கூட உங்களை எப்படி பார்க்க போறோமோ, எப்படி தெரியும் சொல்ல போறோமோ, மாமா இல்லாம நீங்க எப்படி இருக்கீங்களோன்னு ரொம்ப பயந்துகிட்டு தான் வந்தேன். ஆனா நீங்க அங்க சென்னையில அப்பா கூட இல்லாம உங்க பையன் கூட பெங்களூருக்கும் போகாம யாருமே வேண்டான்னு இப்படி தனியா எதுக்கு இருக்கீங்க அத்தை?
இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று எழுந்து அமர்ந்து தன் அத்தையை பார்த்தாள் கௌசி. காயத்ரி முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. கௌசி, எனக்கு கல்யாணம் ஆகி நான் இந்த ஊருக்கு வரும்போது எனக்கு 17 வயசு. ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப வெகுளியா இருப்பேன். சின்ன குழந்தைக்கான மனப்பக்குவம் தான் அப்ப எனக்கு இருந்தது. ஆனா உங்க மாமாக்கு அப்ப 28 வயசு. அவர் நல்லா பக்குவப்பட்ட வயசு. அவங்க தம்பிங்க எல்லாரையும் இவர் தான் பாத்துக்கிட்டாரு. நாங்க எல்லாரும் அப்ப ஒன்னா இருந்தோம். இந்த வீட்டுல தான் இருந்தோம். அவருக்கு போஸ்ட் ஆபீஸ்ல வேலை, கூடவே பூர்வீக நிலத்தையும் பார்த்துட்டு இருந்தாரு. என்ன அவர் ஒரு குழந்தை போலதான் பார்த்துட்டு இருந்தாரு. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அவரே தான் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு. யாராவது ஏதாவது கேட்டா அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. அப்ப நாங்க இந்த வீட்டுல கூட்டு குடும்பமா இருந்தோம். எங்க மாமியார் தான் எனக்கு சமைக்க சொல்லி கொடுத்தாங்க. அப்ப இருந்து அடுப்படி வரதான் என்னோட ராஜ்யமா இருந்தது. அதுக்கப்புறம் எங்க மாமனார் மாமியார் இறந்துட்டாங்க. உங்க மாமா அவங்க தம்பிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் அவங்க அவங்க குடும்பம்னு வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் தனித்தனியா போயிட்டாங்க. அவங்க பங்குக்கு வந்த நிலத்தை வித்து பணத்தை எடுத்துட்டு போய் வேற தொழில் செஞ்சு பொழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க மாமாக்கும் வேலை சென்னையில மாத்தலானதும் நாங்களும் நிலத்தை அப்படியே தரிசா போட்டுட்டு அங்க வந்துட்டோம். அப்புறம் சந்தோஷ் படிப்பு வேலைன்னு அங்கேயே இருந்துட்டோம். அங்கேயும் உங்க மாமா தான் வீட்டு பொறுப்பை பாத்துக்கிட்டாரு. பக்கத்திலேயே இருந்தாலும் எங்க அண்ணன் வீட்டுக்கு கூட நான் தனியா வந்தது இல்ல. வீட்டுல ஏதாவது வாங்கணும் செய்யணும்னா கூட உங்க மாமாவே தான் முடிவெடுப்பாரு. என்னை எப்பவுமே கேட்டதில்ல. ஏன்னா நான் அவர் கண்ணுக்கு எப்பவுமே ஒன்னும் தெரியாத சின்ன பொண்ணுதான். அதுக்கப்புறம் எங்க மகன் தலையெடுத்ததும் அவன்கிட்ட கலந்து பேசி எல்லா முடிவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பவும் அப்பாவும் மகனும் என்னை எதுவுமே கேட்டதில்ல. எனக்கே வர வர என் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு. என் தனித்துவம் என்னன்னு எனக்கே தெரியாம போச்சு. கடைசி வரைக்கும் யாரையாவது அண்டி இருந்தாதான் நம்ம வாழ முடியுமான்னு நான் யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்குதான் உங்க மாமா இறந்ததும் நான் என் அண்ணன் கூடவோ இல்ல என் பையன் கூடவோ போகல. இந்த பூர்வீக வீட்டுல வந்து இருந்துட்டேன். என்னாலையும் தனியா வாழ முடியுமான்னு எனக்கு நானே ஒரு சோதனையை வச்சுக்கிட்டேன். தரிசா போட்ட இந்த நிலத்தை திரும்பவும் பயிர் வச்சேன். நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு என் கையால சாப்பாடு போடுறேன். சாயங்காலத்துல பக்கத்து பக்கத்துல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் என்கிட்ட வந்து விதவிதமான சாப்பாட்டு குறிப்புகளை எழுதிட்டு போறாங்க. அந்த காலத்துல எங்க மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்த சமையல் குறிப்பு தான். எங்க வீட்டுக்காரரை பார்த்து நான் கத்துக்கிட்ட இந்த விவசாயம் இப்ப என்னாலையும் அதை நிர்வாகம் பண்ண முடியுது. இதுல வர்ற வருமானத்தை இங்க இருக்கிற ஆதரவற்ற பெண்களுக்கான சுய தொழில் கூடத்துக்கு கொடுத்துடுறேன். இதனால நிறைய பெண்கள் பயனடைறாங்க. அந்த பெண்களுக்கு விசேஷங்களுக்கு சாப்பாடு செய்யறது எப்படின்னு சொல்லி கொடுத்து இருக்கேன். இப்ப அவங்க இந்த ஊர்ல எந்த விசேஷம் எது நடந்தாலும் அந்த ஆர்டர் எடுத்து செய்யறாங்க.
அவங்களுக்கும் இப்போ ஒரு வருமானம் வருது. அவங்களும் இப்ப தன்னம்பிக்கையோட வாழறாங்க. எனக்கும் பல பெண்களுக்கும் அவங்க குடும்பங்களுக்கும் உதவ முடியுதே என்ற திருப்தி இருக்கு கௌசி என்றாள் காயத்ரி. அத்தை, நான் ஊருக்கு வரும்போது மாமா இல்லாத அத்தை எப்படி உடஞ்சிருப்பாங்களோன்னு தான் பயந்துகிட்டு வந்தேன். உங்களை எப்படி சமாதானப்படுத்துறது, உங்களை எப்படி பாக்குறதுன்னு வந்தேன். ஆனா இங்க இருக்கிறது என்னோட பழைய பயந்தாங்கோழி அத்தை இல்ல, உலகமே தெரியாத அந்த அத்தை இல்ல, எல்லாருக்கும் வழிகாட்டுற வழிகாட்டி அத்தை. ஒரு நிறுவனத்தை எடுத்து தனியாளா நடத்தக்கூடிய ஒரு நிர்வாக திறமை இருக்கிற என் தைரியமான அத்தையை தான் நான் பாக்குறேன். நான் உங்களை என் கூடவே கூட்டிட்டு போயிடலான்னு வந்தேன். ஆனா இங்க நீங்க பல குடும்பங்களுக்கு ஒளியா இருந்து வாழ்க்கையை தரீங்க, அந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டுறீங்க. அதை நான் தடுக்க விரும்பல. ஒரு காட்டாத்து வெள்ளத்தை மேலும் அணை போட்டு தடுக்க நான் விரும்பல அத்தை. அந்த அணையெல்லாம் உடையட்டும், இந்த காட்டாறு பல நிலங்களுக்கு பாயட்டும், அதுல இருந்து பல பேர் நன்மடையட்டும் என்று ஆவேசமாக கூறினாள் கௌசி. அவளது பேச்சில் தனது அத்தையின் மீது இருந்த பாசத்தையும் மீறி அவள் மீது ஒரு மரியாதை இருந்ததை பார்க்க முடிந்தது. கௌசி, எல்லா பெண்ணுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு. ஆனா அவங்க அடுப்படி வரைக்கும் தான் இருக்கணும்னு சில பேர் அவங்களே தீர்மானிச்சிடுறாங்க. அதனாலதான் அவங்க ஏங்கி ஏங்கி அங்கேயே அவங்க திறமை மங்கிடுது. நான் இப்ப இருக்கிற மாதிரி சின்ன வயசுல என் வீட்டுக்காரர் என்னை நம்பி எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து என்னை விட்டு இருந்தா இன்னும் நான் எவ்வளவோ சாதிச்சிருப்பேன். இன்னும் நிறைய குடும்பங்களுக்கு கட்டாயம் என்னால உதவி இருக்க முடியும். ஆனா எங்க வீட்டுக்காரு என்னை விடல. அந்த 4 செவருக்குள்ள நான் அடப்பட்டு தங்க கூண்டுல இருக்கிற கிளி மாதிரி இருந்துட்டேன். எங்க வீட்டுக்காரர் எனக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்னே என்ன சொல்லி என் ரெக்கைய விரிக்க விடாம பாத்துக்கிட்டாரு. எனக்குன்னு ஒரு ரெக்கை இருக்கு, அதை நான் விரிக்கணும், தனியா பறக்கணும்னே எனக்கு தெரியாம போச்சு. பெண்கள் தனியா சாதிக்கணும், பல துறையில சாதிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். யாரையும் அவங்க சார்ந்து இருக்க கூடாது. இதுக்கு அவளை பெத்த அப்பாவும் கூட பிறந்த சகோதரனும் அவன் கணவரும் தான் அவளுக்கு தைரியத்தை கொடுத்து பக்கபலமா இருக்கணும். இன்னைக்கும் நம்ம நாட்டுல இது போல எத்தனையோ பெண்கள் படிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே குடும்பம் குடும்பம்னு அடப்பட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்க அடையாளத்தை இழந்துட்டு இருக்காங்க. அவங்கள கேட்டு பார்த்தாதான் தெரியும் அவங்க குமுறல் எவ்வளவுன்னு. நான் எல்லாரையும் அப்படி சொல்லல. எத்தனையோ ஆண்கள் தன்னோட பொண்ணு, தன்னோட சகோதரி, தன்னோட மனைவி நல்லா இருக்கணும்னு தனித்துவமா சமுதாயத்துல செயல்படணும்னு விரும்புறாங்க. அவங்கெல்லாம் நல்ல இதயம் படைச்சவங்க. கட்டாயம் அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம நன்றியோட இருக்கணும், உன் வீட்டுக்காரர் மாதிரி என்றாள் காயத்ரி சிரித்து கொண்டு. ஆமா அத்தை, அவரும் இப்படிதான். நீ எங்க போகிறதா இருந்தாலும் தனியா போய் பழகு, உனக்கு பிடிச்ச வேலையை செய்யுன்னு என்னை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. தெரியுது கௌசி, நீ தனியா வரும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கு. உன்னை தைரியத்தோட வளர்த்து விட ஒரு நல்ல கணவன் அமைஞ்சிருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க நல்லா இருப்பீங்க என்றாள் காயத்ரி. அவளை அன்போடு மரியாதையோடும் பார்த்து கொண்டிருந்தாள் கௌசி.
அம்மா, நாங்க சமையல் கிளாஸுக்கு வந்திருக்கோம் என்று பெண்கள் குரல்கள் கேட்டது. தோ வந்துடுறேன், எல்லாரும் ஹால்ல உட்காருங்க என்று கூறிவிட்டு, அம்மாடி நான் சொல்லல, சமையல் கத்துக்க பொண்ணுங்க வந்துட்டாங்க, நான் போய் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரேன் இரு என்று கூறிவிட்டு எழுந்து சென்றாள் அத்தை. அவள் கம்பீர நடை அழகை முதன் முதலாக ரசித்தாள் கௌசி. இத்துடன் காயத்ரி அத்தை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.